காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளை காண செய்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இருபத்தி ஐந்தாவது சங்கீதம் ஏழாவது வசனம். என் இளவயதின் பாவங்களையும் என் மீறுதல்களையும் நினையாதிரும். கர்த்தாவே, உம்முடைய தயவு நிமித்தம் என்னை உமது கிருபையின்படியே நினைத்தருளும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இங்கே தாவீது ரெண்டு காரியங்களை தன்னுடைய ஜெபத்திலே சொல்லுகிறார், உருக்கமாய் சொல்லுகிறார். முதலாவது சொல்லுகிறார், நினையாதிரும். எதை நினைக்கக்கூடாது? என் இளவயதின் மீறுதல்கள், பாவங்கள். தயவு செய்து இதை நினைச்சிடாதீங்க ஆண்டவரே. மாறாக உம்முடைய தயவு நிமித்தம் என்னை உமது கிருபையின்படியே நினைத்தருளும். இதை இன்னும் சொல்லணும்னா, ஆண்டவரே, நீங்க என்ன நான் செய்த செயலின்படி நினைக்காதீங்க, மாறாக என்னை உமது கிருபையின்படி நினைத்தருளும். நாம் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் அவருடைய சுத்த கிருபை. இங்கே தாவீது சொல்லுகிறார், என் இளவயதின் பாவங்கள் என்று. அப்படி என்றால் ஒரு காரியம் தெளிவாய் தெரிகிறது, இப்பொழுது தாவீது அந்த பாவம் செய்யவில்லை. பாவத்தில் இருக்கிறவனுக்கு இந்த ஜெபத்தை செய்ய முடியாது. பாவத்தை விட்டு வெளியே வந்து தான் செய்த செயலின் நிமித்தம் வருந்துகிறவன், தான் செய்த செயலின் நிமித்தம் வேதனைப்படுகிறவன், இப்படி செய்து விட்டேனே என்று சொல்லி உள்ளம் உடைகிறவனுடைய ஜெபமாக தான் இந்த ஜெபம் இருக்கும். பாவத்தை நேசிக்கிறவன், பாவத்தில் பழக்கப்பட்டிருக்கிறவன், பாவத்திலே இருக்கிறவனுக்கு ஒருபோதும் இப்படி ஜெபிக்கவே முடியாது. பாவத்தை விட்டு வெளியே வருகிறவனுக்கு மட்டுமே தான் செய்த செயலை குறித்து புலம்புவான், இப்படி செய்து விட்டேனே என அந்த காரியங்களை குறித்து தன் இருதயத்தில் வேதனைப்படுவான். எரேமியா முப்பத்தி ஒன்றாவது அதிகாரத்தில் அப்படிதான் எப்ராஹிம் சொல்லுவதை குறித்து வேதம் சொல்லுகிறது. பத்தொன்பதாவது வசனம், நான் திரும்பின பின்பு மனஸ்தாபப்பட்டு கொண்டிருக்கிறேன். திரும்பின பின்பு, பாவம் செய்துவிட்டு கொஞ்ச நேரம் உணர்ந்து விட்டு மீண்டும் பாவம் செய்கிற அனுபவம் என்பது அது உண்மையான மனம் திரும்புதல் அல்ல. பாவத்தை விட்டு திரும்புகிற அனுபவமே உண்மையான மனம் திரும்புதல். அதை தான் இங்கே சொல்லுகிறேன். நான் திரும்பின பின்பு மனஸ்தாபப்பட்டு கொண்டிருக்கிறேன், நான் என்னை அறிந்து கொண்டதற்கு பின்பு விழாவில் அடித்து கொண்டிருக்கிறேன், வெட்கி நாணிக் கொண்டிருக்கிறேன், என் இள வயது நிந்தையை சுமந்து வருகிறேன் என்று எப்ராஹிம் துக்கித்து புலம்பிக் கொண்டிருக்கிறது நிச்சயமாய் கேட்டேன். நான் இப்படி செஞ்சிட்டேனே, எனக்கு ஆண்டவர் இவ்வளவு கிருபை பாராட்டியும் என்னை ஆண்டவர் அழகாய் அதிசயமாய் நடத்தியும் நான் இப்படி செய்து விட்டேனே என்று அந்த உணர்கிற அந்த வேதனைப்படுகிற அனுபவம் இதுதான் பாவத்தை விட்டு வந்தவனுக்குள்ளே உண்டாகும். அப்படி உண்டாகும் போது கர்த்தர் சொல்லுகிறார், நீ எனக்கு அருமையான குமாரன் அல்லவோ என்று சொல்லி அவனுக்கு கிருபை பாராட்டி அவனை கிருபையாய் நடத்துகிறார். இங்கே தாவீது அதை தான் சொல்லுகிறான், அதை தான் செய்கிறான். என்னை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறேன், நம்முடைய கிரியைகளின்படி நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாய் அவர் செய்திருப்பார் ஆனால் ஆமென், இன்று நாம் இல்லாமலே போயிருந்திருப்போம். கிருபையாய் நினைவு கூர்ந்தார். இதை மாத்திரம் மனதில் வைத்து கொண்டு ஆமேன், எந்தெந்த காரியங்கள் அவரை துக்கப்படுத்துகிறதோ அல்லது எந்தெந்த காரியங்கள் நமக்கு கண்ணிகளாய் மாறுகிறதோ அவைகளை விட்டு வெளியே வந்து விடுங்கள். ஆண்டவரை நோக்கி பார்த்து ஆண்டவர்கிட்ட ஒரு ஜெபத்தை ஏறெடுங்கள். என்ன? தேவனே, உம்முடைய மிகுந்த கிருபையின்படி என்னை நினைத்தருளும். இந்த ஜெபம் நாம் செய்யும் போது இது எதை காண்பிக்கிறது தெரியுமா? நான் அவருடைய கிருபையை மட்டுமே சார்ந்திருக்கிறேன். நான் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் அவருடைய சுத்த கிருபையினால் மட்டுமே என்பதை நாம் சொல்லுகிறோம், அதை நாம் காண்பிக்கிறோம். தாவீது கிருபையை சார்ந்திருந்தான். அவனுக்கு தேவன் கொடுத்த கிருபை என்பது நிச்சயமான கிருபை. அந்த கிருபையை தான் நமக்கும் தருவேன் என்று வாக்கு தந்திருக்கிறார். ஆமேன். எனவே பாவத்தில் தொடராதபடி காத்துக்கொள்வோம். பாவத்தை அருவருப்போம், அருவருத்து அதை விட்டு விடுவோம். பாவத்தை விட்டு திரும்பி தேவ சமூகத்தை நோக்கி பார்ப்போம். அவர் கிருபையின்படி இறங்குவார், கிருபை தந்து நடத்துவார். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, மிகுந்த கிருபையின்படி எங்களை நினைக்கிறவரே, நீங்க அப்படி நினைக்கிறதுனால மட்டும்தான்ப்பா இன்றும் நாங்கள் ஜீவனோடு இருக்கிறோம். உம்முடைய கிருபை மகா பெரியதப்பா. ஆண்டவரே, அந்த கிருபையை நாங்கள் விருதாவாக்காதபடி அப்பா உம்முடைய சமூகத்தில் நிலைத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.